Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, என்னென்ன rasi palangal அமையுது, ராசி அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன எல்லாத்தையும் நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமாக நமது ராசிக்கு உண்டான rasi palangal வந்து தொகுத்து வழங்கியிருக்கிறோம் இந்த வீடியோவில். அதனால முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இது வரைக்கும் நமது சேனலுக்கு ஆதரவு அளிக்காத புதியவர்கள் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு அதனால பெனிஃபிட் இருக்குங்க. ஏன்னா நமது தினசரி rasi palangalஐ மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு புதிய வீடியோஸுடைய அப்டேட்ஸ் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் பத்தாம் நாள். இன்றைய தினம் சித்ரா பௌர்ணமி தினங்க. மேலும் வாஸ்து நாளாக அமைந்துள்ளது. கிரிவலம் செய்வதற்கு, பௌர்ணமி விரத பூஜை செய்வதற்கெல்லாம் உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் காலை ஒன்பது மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் அதன் பிறகு ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு வந்து விடுகிறாருங்க. அதனால இன்றைய தினம் காலை ஒன்பது மணி ஐம்பத்தி எட்டு நிமிடத்திற்கு பிறகு நமது மீனராசி என்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குதுங்க. இந்த சந்திராஷ்டம நேரத்துல முக்கியமான என்ன விஷயம் நீங்க செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் எந்த விதமான ஒரு முக்கியமான பேச்சுவார்த்தைகள் செய்யறதா இருந்தாலும் சரிங்க, காலை பத்து மணிக்குள்ளார முடிச்சிறது உங்களுக்கு பெட்டரான ஒரு ஆப்ஷனாக அமையுங்க. ஏன்னா அதன் பிறகு சந்திராஷ்டமம் ஆரம்பிச்சதுனால உங்களுடைய பேச்சுக்களில் நிதானம் கண்டிப்பாக தேவை. இன்றைய தினம் நீங்க வார்த்தைகளை ரொம்ப கவனமா இருக்கணுங்க. ஏன்னா வார்த்தைகள் மூலமாக தான் பல பிரச்சனைகள் வந்து விடும். அதனால நீங்க என்ன பேசுறீங்க, எந்த இடத்துல இருந்து பேசுறீங்க, யார் யாரெல்லாம் அங்கே கூட இருக்காங்க அப்படின்றதெல்லாம் நீங்க செக் பண்ணி அக்கம் பக்கம் பார்த்து நிதானித்து வார்த்தைகளை ஒவ்வொன்றா செலக்ட் பண்ணி பேச வேண்டிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். வார்த்தைகளை கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக பல பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குங்க. ஏதாவது முக்கியமான பேச்சுவார்த்தைகள்லாம் செய்யணும், முக்கியமான காரியங்கள் ஏதாவது சொல்லணும் அப்படின்னா நீங்க காலை பத்து மணிக்குள்ளார அதெல்லாம் நீங்க பேசி முடிச்சிறது நல்லது. அதன் பிறகு ஒரு ரெண்டு நாட்களுக்கு நீங்க பொறுமையாக இருந்தாகணுங்க. இன்றைய தினம் வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். மற்றவங்களுக்காக நீங்க ஜாமீன் கையெழுத்து வாங்குறது அல்லது நான் பாத்துக்கிறேன் இவங்களுக்கு கடன் கொடுப்பேன்னு சொல்லி கடன் வாங்கி கொடுக்கறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் நீங்க வச்சுக்காதீங்க. இன்றைய தினம் நீங்க வார்த்தைகளை ரொம்ப கவனமா இருக்கணும். கனிவா அன்பா பேசுங்க. முடிந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு நீங்க இனிமையாக பேசுங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது கோபம் வரக்கூடிய தருணங்களை கெட்ட வார்த்தைகள்லாம் பேசிடாம கொஞ்சம் நீங்க அமைதியை காக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. வார்த்தைகளை கவனம் வேண்டும். நிதானமான பேச்சு இன்னைக்கு ரொம்ப அவசியம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமாக, இரண்டாவது விஷயமாக உங்களுக்கு அமையுதுங்க. நீங்க எந்த சூழ்நிலையிலும் வந்து கோவப்படாம அமைதியாக நிதானித்து செயல்பட வேண்டியது அவசியம். கோவப்பட்டீங்க அப்படின்னா அதனால சில தவறான முடிவு எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் தவறான செயல்பாடுகளை செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஸோ கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, பொறுமையாக நிதானித்து செயல்படுங்கள். கோபத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம்? தியானம் செய்யலாம், யோகா செய்யலாம், உங்களுக்கு பிடித்தமான வேலைகள் பக்கம் உங்க மனசை வந்து டைவர்ட் பண்ணிக்கலாம், பொழுதுபோக்கில் ஈடுபடலாம், பிடித்தமான இஷ்ட தெய்வங்களை வழிபடலாம். உங்களுக்கு எல்லா விதமான ஒரு நன்மைகளையும் நீங்கள் வந்து பெறுவதற்கு கோபம் வந்து கண்டிப்பாக ஒரு தடையாக இருக்குங்கிறதுனால நீங்கள் அதை விட்டொழிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கான முயற்சிகளை நீங்கள் கொஞ்சமாக செய்யுங்க. இன்னைக்கு கோவப்படாமல் நிதானித்து செயல்பட்டீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. கோபம் அப்படின்றது கொஞ்ச நேரம் தான் வந்துட்டு போகும். ஆனால் அதனுடைய விளைவுகள், இம்பேக்ட் வந்து உங்க வாழ்க்கையில ரொம்ப நாளைக்கு நீடிக்கும். அதை சரி செய்திட உங்களுக்கு அதிக காலம் பிடிக்கும். அதனால கோபத்தினால எந்த தவறான செயல்பாடுகளையும் தவறான பேச்சுகளையும் பேசிடக்கூடாதுங்க. கொஞ்சம் நிதானித்து செயல்படுங்கள். மிக முக்கியமான மூன்றாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பயம். மனசுல வந்து தேவையில்லாத பயத்தை விட்டொழிக்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படணும். ஆனால் அதுக்காக புதுசாக எதுவும் ட்ரை பண்ண வேண்டாம். உங்க வழக்கமான அனுபவம் வாய்ந்த வேலைகளை இன்னைக்கு நீங்க முயற்சி செய்து எந்த விதமான தடைகளும் இல்லாமல் உங்க காரியங்களை முடிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல ஒரு அழகான காரிய வெற்றிகள் கிடைக்குங்க. மனதில் தேவையில்லாத சிந்தனைகளை நீங்க ஒதுக்கி வைக்கிறது கண்டிப்பாக நீங்க வந்து இன்றைய தினம் முயற்சி செய்ய வேண்டும். ஏன்னா தேவையில்லாத குப்பை மாதிரி சிந்தனைகள்லாம் வந்து உங்களுடைய வேலைகளுக்கு இடைஞ்சல் பண்ணும். அதனால வழக்கமான நல்ல எக்ஸ்பீரியன்ஸான வேலைகளை கூட ஈஸியாக முடிஞ்சிரும்னு நினைச்ச வேலைகளை கூட இழுபறியாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். அதனால எந்த வேலைக்கு உங்களுடைய சிந்தனை வந்து இருக்கோ அந்த வேலை குறித்த சிந்தனை மட்டும்தாங்க இருக்கணும். மற்ற சிந்தனைகளை தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். மனசை வந்து பிளாங்காக வச்சு ஒர்க் பண்ணுங்க. நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் உங்கள் காதல் வாழ்க்கைக்கும் பொருந்தும். மேலும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, உங்களுடைய வியாபாரம், அலுவலக பணிகள், சொந்த பந்தங்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பழகக்கூடிய விதம் என அனைத்து இடங்களிலுமே வந்து நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே பொருந்துங்க. ஸோ இது எல்லா இடத்துலையுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் மிக முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா சாப்பாடு விஷயத்தில் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா உணவுத்துல உணவு விஷயத்தில் கவனமாக இல்லை அப்படின்னா தேவையில்லாத உடல் தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நீங்களும் உருவாக்கி கொள்வீங்க. ஸ்பைசியான உணவுகள், துரித உணவுகள்லாம் தவிர்ப்பது ரொம்ப முக்கியம். ஹோட்டலில் போய் சாப்பிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேயே சமைச்சு நல்ல ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டு நீங்கள் வந்து கழிப்பற வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். ஸோ சாப்பிட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருந்தாலும் நீங்களாகவே அதை கெடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. ஸோ அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். இன்னைக்கு ரொம்ப அலர்ட்டாக இருக்க வேண்டிய ஒரு நாளுங்க. ஏன்னா நம்ப முடியாத ஆஃபரை சொல்லி உங்க கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் தேவையில்லாத சில இன்வெஸ்ட்மெண்ட்ல பண்ண வைக்கிறதுக்கு நிறைய பேர் உங்களை ஏமாத்துறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா பணத்தை இன்னைக்கு வெளியே எடுக்காதீங்க. முடிந்த அளவுக்கு தேவையான அத்தியாவசியமான செலவுகளை செய்யறதுக்கு மட்டும் பணத்தை வெளியிடுங்க. மற்றபடி எந்த ஒரு முதலீடும் இன்னைக்கு செய்ய வேண்டாம். சில பேர் வந்து ஒரு கோடி ரூபா தரேன்னு கூட சொல்லுவாங்க. ஒரு வருஷத்துல ஒரு கோடி ரூபா உங்க பணம் வந்துருங்க, ரிட்டர்ன் ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்பி பணத்தை கொடுத்தீங்கன்னா நீங்க ஏமாந்துடுவீங்க. அதனால இன்னைக்கு பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையா பராமரிக்க வேண்டியது அவசியம். கொஞ்சம் அலர்ட்டா இருங்க. இன்றைய தினம் வார்த்தைகளை கவனமா இருங்க. இன்றைய தினம் எந்த விதமான முதலீடுகளையும் நீங்க செய்யாம இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரி செயல்பாடுகள்லாம் உங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருங்க. கோபம் இன்றைய தினம் கண்டிப்பாக வேண்டாம். பேச்சுக்களின் நிதானம் தேவை. மேலும் இன்றைய தினம் பணம் சம்பந்தமான விஷயங்களை கவனமா இருக்கணும். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. இந்த மாதிரி நிதானத்தை நீங்க செயல்படும் போது உங்களுக்கான வெற்றிகள் இன்னைக்கு வேற லெவலில் கிடைக்கும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம், யோகமான ஒரு நாள். புதுசா எதுவும் இன்னைக்கு ட்ரை பண்ண வேண்டாம். வழக்கமான காரியங்கள் மட்டும் ஈடுபட்டு நீங்கள் உண்டு, உங்க வேலைகள் உண்டு, உங்க பொழுதுபோக்குகள் உண்டு என்று நிம்மதி காண வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் லைட் ப்ளூ கலரை வந்து பயன்படுத்திக்கலாங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் ஃபைவ் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, குடும்பத்தில் கொஞ்சம் அனுசரித்து போகிறது இன்னைக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். மேலும் பேச்சுக்களில் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத பயனில்லாத பேச்சுக்களை நீங்கள் பேசுறதை தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. யாரு கூடயும் இன்றைய தினம் வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம், கொஞ்சம் அனுசரித்து போங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்னைக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இன்னைக்கு உங்களுக்கு உங்களது அலுவலக பணிகளை கிடைக்குங்க. உயர் அதிகாரிகள் பற்றி நல்லா புரிஞ்சுக்குவீங்க. இருந்தாலும் உங்கள் பணிகளை நிதானித்து செயல்படுங்க நண்பர்களே. பெண்டிங்கான பண வரவுகளை இன்னைக்கு கொஞ்சம் கை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை நீங்கள் சிறப்பாக என்ஜாய் பண்ண முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு புரிதல் மேம்படக்கூடிய ஒரு நாளுங்க. ஆனால் பொறுமையாக காரியங்களில் ஈடுபடுங்கள், நிதானித்து செயல்படுங்கள். முதலீடுகள் எதையும் நீங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லது. ரேவதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் போட்டிகள் உங்களை சுற்றி நிறையவே இருக்குங்க. அது எல்லாத்தையும் நீங்கள் சிறப்பாக சமாளிக்க முடியும். ஆராய்ச்சி தொடர்பான பொறியியலில் இருக்கக்கூடிய அன்பர்கள்லாம் இன்னைக்கு ரிசர்ச் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக செயல்படுங்கள், வெற்றிகள் உண்டு. நீங்கள் எந்த செயல்களை செய்யணும் அப்படின்றத நீங்கள் செயல்பாடுகளுடைய தன்மைகளை பொறுத்து நீங்கள் முடிவெடுக்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப அவசியம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.